லிட்டருக்கு இரநூறு மில்லி கலந்து அடிச்சா என் செடியில இருக்க நோயெல்லாம் போயிடுது, என் செடியில இருக்க பூச்சியே வரமாட்டேங்குதுன்னு சொல்றீங்களே, அப்ப அந்த கோமியத்துக்குள்ள என்ன இருக்கு? நான் சொல்லல, உங்க நெட்ல போட்டு பாருங்க. Nutrient nutrient availability in cow urine அப்படின்னு போடுங்க, சும்மா போடுங்க. தமிழ்நா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் என்ன ஆய்வு பண்ணி வச்சிருக்காங்கன்னு. நாட்டு மாடும் பார்த்துருக்காங்க, சாதாரண எருமை மாடு பார்த்துருக்காங்க, நம்ம ஜெர்சி மாடும் பார்த்துருக்காங்க. உள்ள என்ன இருக்கு? உள்ள சூடோமோனாஸ் இருக்கு, ட்ரைகோடர்மா விரிடி இருக்கு, பாசிலோமைசிஸ் இருக்கு, வெட்டிசிலியம் லக்கானி இருக்கு. அதனாலதான் அடிச்ச உடனே பூச்சி ஓடுதுங்கிறோம். அதைத்தான் நம்ம தனியா விற்கிறாங்க, ஒரு ஏக்கர் ஃபுல்லா அடிங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இந்த பேசிலஸ் சப்சி பெவேரியா பேசியானா அது இருக்குங்க, அதான் புழு கட்டுப்படுது. அதனாலதான் நம்ம கோமியத்தை கொடுக்க சொல்றோம். அதை தான் தெளிவா எடுத்து அவங்க வச்சிருக்காங்க இரநூறு ரூபாக்கு. அதை இரநூறு நூறு லிட்டர்ல கலந்து அதை தெளிங்க, இவ்வளவுதாங்க சொல்றோம்.